நமது அதிபன் தொலைக்காட்சியை பார்வையிட்டமைக்கு மிக்க நன்றி. செழுமையான பாரதம் வலிமையான மக்கள் என்ற வாக்கியத்திற்கு இணங்க நமது அதிபன் தொலைக்காட்சி.
உக்ரைன் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி தனி விமானத்தில் டெல்லி பாலம் விமான நிலையம் வந்தடைந்தார். அதன்படி போலந்து மற்றும் உக்ரைனுக்கு பிரதமர் மோடி சென்றார். இதற்காக கடந்த இருபத்தி இரண்டு தேதி போலந்து சென்ற அவர் அங்கு இரண்டு நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். அதன்பின் ரயிலில் உக்ரைன் சென்றார். அங்கு உக்ரைன் அதிபரை சந்தித்து பேசினார். உக்ரைன் அதிபருடனான சந்திப்பின் போது பிராந்தியத்தில் அமைதியை மீட்டெடுக்க இந்தியா உதவும் என்று உறுதியளித்தார். இந்நிலையில் போலந்து மற்றும் உக்ரைன் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி இன்று நாடு திரும்பினார். தனி விமானத்தில் டெல்லி பாலம் விமான நிலையம் வந்தடைந்த பிரதமர் மோடியை அதிகாரிகள் வரவேற்றனர். பாகிஸ்தானில் நடந்த குண்டுவெடிப்பில் இரண்டு குழந்தைகள் உட்பட மூன்று பேர் உயிரிழப்பு. இன்று பலுசிஸ்தானின் பிஷின் மாவட்டத்தில் உள்ள சுர்காப் சவு பகுதியில் அமைந்துள்ள மார்க்கெட் பகுதியில் சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வெடித்தது. இந்த விபத்தில் இரண்டு குழந்தைகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் பதினான்கு பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்களை உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு ஒரு பெண் உயிரிழந்தார். ஐந்து பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பங்களாதேஷில் ஹசீனாவின் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்ட பின்னர் இந்து கோவிலில் காவலுக்கு நின்ற முஸ்லிம்கள் மத மற்றும் மத நல்லிணக்கத்தின் அடையாளங்களில் ஒன்றாக கோவில் திகழ்கிறது என்றார். இந்தியா சென்று தஞ்சம் அடைந்த போது தான் கோவிலில் இருந்ததாகவும் யாரும் கோவிலுக்கு வரவில்லை என்றும் கோவில் கமிட்டியினர் உள்ளே இருந்ததாகவும் கோவில் கதவுகள் மற்றும் நுழைவு வாயில்களை மூடிவிட்டு போலீஸ் படை இல்லை என்றும் ஹசீனா கூறியுள்ளார். அப்போது அப்பகுதி மக்கள் உதவியாக இருந்தனர். கோயிலுக்கு வெளியே ஏராளமான இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பாதுகாப்புக்காக நின்றிருந்தனர். இதனால் கோயிலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அன்று முதல் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் தடையின்றி தினமும் பிரசாதம் வழங்கப்படுவதாகவும் கூறினார். அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் இன்று தொடக்கம். இந்நிலையில் முத்தமிழ் முருகன் மாநாடு வெற்றி பெற முதல்வர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை, எல்லோருக்கும் எல்லாம் என்ற நமது திராவிட மாடல் ஆட்சியில் இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தொண்டு செய்து தினமும் ஆன்மீக பெரியோர்களின் பாராட்டுகளை பெற்று வருகிறது. வெற்றி பெற வாழ்த்துக்கள் என முதல்வர் மு க ஸ்டாலின் கூறினார். அரசு ஊழியர்கள் ஆர் எஸ் எஸ் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான தடை நீக்கம் ராஜஸ்தான் அரசு உத்தரவு. இது தொடர்பாக தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் பட்டியலில் இருந்து ஆர் எஸ் எஸ் பெயரை நீக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக அரசு ஊழியர்கள் பங்கேற்க விதிக்கப்பட்ட தடையை மத்திய அரசு நீக்கியது.
ஹரியானா, இமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கர் உள்ளிட்ட பல மாநில அரசுகள் ஆர் எஸ் எஸ் நடவடிக்கைகளில் அரசு ஊழியர்கள் பங்கேற்பதற்கான கட்டுப்பாடுகளை ஏற்கனவே நீக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர், ஹரியானா சட்டசபை தேர்தல் ஒட்டி டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் நாளை மத்திய தேர்தல் குழு கூட்டம். ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்டங்களாகவும் ஹரியானாவில் ஒரு கட்டமாகவும் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. அதன்படி ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ள நிலையில் பாஜக மத்திய தேர்தல் குழு கூட்டம் டெல்லியில் நாளை நடைபெறுகிறது. இதில் கட்சியின் மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டு தேர்தல் வியூகம் வகுப்பார்கள் என்று தகவல் வெளியானது. நூறு பள்ளி மாணவிகளை கூட்டு பலாத்காரம் செய்த வழக்கில் ஆறு பேருக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயுள் தண்டனை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு ஆண்டு அஜ்மீரில் ஒரு கும்பல் பள்ளி மாணவிகளை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்தது. இந்த வழக்கில் ஏற்கனவே ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகின்றனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நபீஸ் சிஷ்டி, நசீம், சலீம் சிஷ்டி உள்ளிட்ட ஆறு பேர் மீதான விசாரணை அஜ்மீர் போக்சோ நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு தீர்ப்பு வழங்கப்பட்டது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.